கர்நாடகாவில் உற்பத்தியாகும் பாலாறு ஆந்திரா வழியாக தமிழகத்துக்குள் பாய்ந்து கடலில் கலக்கிறது. பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அணை கட்ட குப்பம் அருகே கணேசபுரம் பகுதியில் இடம் தேர்வு செய்தது. ஆனால் தமிழகம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததால் அணை கட்டுவதில் பிரச்சனை ஏற்பட்டது. அதன் பிறகு அமைந்த சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் பாலாற்றின் குறுக்கே இருபத்தி இரண்டு தடுப்பணைகள் கட்டப்பட்டன. ஆந்திராவின் குப்பம் பகுதியில் கடந்த சில நாட்களாக பலத்த மழை பெய்தது. இதனால் பாலாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. இதில் தடுப்பணைகள் நிரம்பி உபரி நீர் தமிழகத்தில் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் பாய்ந்தது. இந்நிலையில் குப்பம் தொகுதி ஆளும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் பொறுப்பாளர் கூறுகையில், பாலாற்றிலிருந்து தண்ணீர் வீணாக தமிழகத்துக்கு சென்று விடுகிறது. இதை தடுத்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு பாசன மற்றும் குடிநீர் வழங்க வழி செய்யப்படும். பாலாற்றின் குறுக்கே அணை கட்ட முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியும் ஒப்புக்கொண்டார். இதனால் விரைவில் அணை கட்டும் பணி தொடங்கப்படும் என்றார். கர்நாடகாவில் மேகதாது கட்டும் பிரச்சினை நிலவி வரும் நிலையில் தற்போது தமிழகத்திற்கு மேலும் ஒரு தலைவலியாக பாலாறு அணை கட்டும் விவகாரம் அமைந்து வருகிறது.